நமக்கு ஏதாவது ஒரு தண்டனை, ஏதாவது நோய் ஏதாவது வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் இது வந்தது? எத்தனை பேர் சொல்றோம்? எல்லாருமே சொல்லுவோம். அப்படி என்றால் நம்முடைய பாவங்களை நாம் ஏற்க மனமில்லாத நிலையில் இருக்கின்றோம். ஆனால் அந்த கள்வன், தொங்கிக் கொண்டிருக்கிற கள்வன், தன்னுடைய இறுதி நேரத்தில் இருக்கின்ற கள்வன், நாம் தண்டிக்கப்படுவது முறையே என்று தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய தண்டனைக்கான அந்த காரணத்தை அவன் ஏற்றுக்கொள்கிறான். நாம் தண்டிக்கப்படுவது முறை, ஏன்னா நான் பாவம் செஞ்சுட்டேன், இந்த தண்டனைக்கு நான் உரியவன், இந்த தண்டனை பெறுவதற்கு நான் தகுதியானவன் என்று தன்னை தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவனாக ஏற்றுக்கொள்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆன்மீக வாழ்வில், ஒரு இறைவனோடு வாழ்கின்ற வாழ்வில், ஒரு பாவ மன்னிப்பிற்கான வாழ்வில், மனமாற்றத்திற்கான வாழ்வில், ஆசீர்வாதத்திற்கான வாழ்வில் இது ரொம்ப முக்கியம். பாவத்தை ஏற்றுக்கொள்ளுதல். இன்னொன்று அழகாக சொல்வார்கள், தன்னை அறிதல். தன்னை அறிதல் ஞானத்திற்கு ஊற்று. அதாவது எல்லாத்திற்கும் பெரியது எதுனா ஒருவன் தன்னையே அறிந்து கொள்ளுதல். மனிதா நீ உன்னையே அறிந்து கொள்ளுன்னு சாக்ரடீஸ் சொன்னார். அன்பார்ந்தவர்களே, நாம் நம்மையே அறிந்து கொள்ளுதல், அதுதான் அவன் செய்தான். தன்னை அறிந்தவனாக, தன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டவனாக, இதோ இது எனக்கு உரியது, இதற்கு நான் சரியான ஆள், இந்த தண்டனை எனக்குரிய தண்டனை என்று தண்டனையை ஏற்றுக்கொள்கின்றான். அதை மனமாற்றத்திற்கான முதல் அடியை அவன் எடுத்து வைத்து விட்டான். அடுத்ததாக என்ன வாசித்தோம்?
நாம் செய்ததற்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்றான்.
Praise the Lord. எல்லாம் கையை தூக்கி சொல்லாமா? Praise the Lord, praise the Lord. ஒரு உண்மையான ஜெபம், உண்மையான ஜெபம். ஆண்டவரே நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூர்ந்தருளும். இன்னும் சொல்ல போனா விவிலியத்தில் இருக்கிற ஜெபங்களில் அந்த இறைவன் கற்றுக் கொடுத்த ஜெபத்துக்கு அடுத்ததாக மிகவும் மதிப்புள்ள, மிகவும் பொருத்தமான, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு நல்ல ஜெபம் இது. ஒரு நல்ல ஜெபம் இது. அவன் அதை தான் ஜெபமாக வைக்கிறான். ஆண்டவரே, அவன் பாவத்தை ஏற்றுக்கொள்கிறான். முதல்ல தன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்தல ஜெபிக்கிறான். ஆண்டவரே நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூர்ந்தருளும். ஒரு அருமையான ஜெபம், ஒரு அருமையான இறைவேண்டல். அன்பார்ந்தவர்களே, பல நேரங்களில் நாம் சொல்வது உண்டு, நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை. அப்படிதானே? எத்தனையோ நேரங்களில் ஆண்டு கணக்கா நாம் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கலாம், வருட கணக்கா, மாத கணக்கா, வார கணக்கா நாம் ஜெபிக்கலாம். பல நேரங்களில் அது நமக்கு கை கூடாமே போய்விடும்.
ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம். ஆனால் ஒரு சில நேரங்களில் கிடைக்காமையும் போகலாம், ஒரு சில நேரம் உடனே கிடைக்கலாம். ஆனால் இந்த கள்வனின் ஜெபம் உடனே கேட்கப்பட்டது. இந்த கள்வனின் இறைவேண்டல் அந்த நொடியே கேட்கப்பட்டது. அதனால தான் சொன்னேன், ஜெபங்களில் அந்த இறைவன் இயேசு நம்ம கற்றுக் கொடுத்த ஜெபத்தை அடுத்து ஒரு உயர்வான நிலையில இருக்கின்ற ஜெபம் இந்த நல்ல கள்வனின் ஜெபம். காரணம் அவனுடைய ஜெபத்தின் அந்த மனநிலை. முதலில் என்ன சொன்னா, தன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்கிறான், தன் தண்டனையை ஏற்றுக்கொள்கிறான், மன்னிப்பிற்கான அனைத்து வழியையும் தேற்றுவிட்டு அதற்கப்புறம் ஆண்டவரை ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் ஆட்சியில் வரும்போது என்னையும் நினைவு கூர்ந்தருளும். இந்த ஜெபம் இறைவனால் உடனே கேட்கப்பட்டது. அவர் உடனே சொல்றார், இன்றே நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய். உடனே பதில் கொடுக்கப்படுகிறது. அந்த நொடியே, அந்த நிமிடமே அங்கு பதில் கொடுக்கப்படுகிறது இந்த ஜெபத்திற்கு. இயேசுவில் பிரியமானவர்களே, காரணம் அவனுடைய மனநிலை, அவனுடைய மனநிலை. இன்னும் சொல்ல போனால் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்மில் பலர் இதெல்லாம் யோசிக்கலாம், இல்லை நம்மோடு விவாதிப்பது உண்டு. இந்த அனைத்து குற்றங்களையும் செய்தவனுக்கு எவ்வாறு இறைவன் அந்த பதிலை சொன்னார், அந்த பதிலை சொன்னார். உண்மையில் திருடர்களுக்கு அல்லது கள்வர்களுக்கு, பேராசை பிடித்தவர்களுக்கு இறை ஆட்சியில் இடம் உண்டா? கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பவுலடிகளார் சொல்றாரு, யாருக்கெல்லாம் இடம் இல்லைன்னு. கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
திருடர், பேராசையுடையோர், குடிவெறியர், வழி தூற்றுவோர், கொள்ளையடிப்போர் ஆகியோர் இறையாட்சியில் குடியேறிக் கொள்வதில்லை.
இவர்களுக்கெல்லாம் என்னெல்லாம் இறையாட்சியில இடம் இல்லை. யாருக்கெல்லாம்? திருடர்கள், பேராசையுடையோர், குடிவெறியர், யாருக்குமே இறையாட்சியில இடம் இல்லை. நம்மால் யாரு? நம்மால் யாரு? திருடன். ஆண்டவர் சொல்வார், இன்றே நீ என்னோடு, இன்றே என்னோடு பேரின்ப வீட்டில் அல்லது இறை ஆட்சியில் இருப்பாய். இறையாட்சியில் பிரியமானவர்களே, அப்படி என்றால் அவனுடைய மனநிலை, அவனுடைய அந்த ஜெபம் எத்தகைய வலிமை வாய்ந்ததாக, வல்லமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்னொன்று அழகாக சொல்வார்கள். நீதிமொழிகள் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அழகாக அந்த நீதிமொழிகள் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கும். ஏன் இவனுடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஏன் இவன் இறைவனோடு அன்று பேரின்ப வீட்டில் இருப்பான் என்று இறைவன் சொன்னார் என்பதற்கான அருமையான பதிலை நாம் அங்கு வாசிக்கலாம்.
தம் குற்றப்பழியை மூடி மறைப்பவர்களின் வாழ்க்கை வளம் பெறாது.
தம் குற்றப்பழியை மூடி மறைப்பவர்களின் வாழ்க்கை வளம் பெறாது. அடுத்தது,
அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவன் கடவுளின் இரக்கம் பெறுவான்.
Praise the Lord, praise the Lord. அவற்றை ஒப்புக்கொண்டு, தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு, பாவத்தை ஒப்புக்கொண்டு அவற்றை விட்டு விடுகிறவன், அவற்றை விட்டு விடுகிறவன் இறைவனிடமிருந்து இரக்கம் பெறுவான். அங்கு இறைவனுடைய இரக்கம் அவனுக்கு அங்கு மிகுதியாக இருந்தது. அதைத்தான் அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டும். ஒன்று, ஆண்டவர் இயேசுவின் அதிகாரத்தை அவன் ஏற்றுக்கொள்ளுதல். அவனுக்கு தெரியும், இவரால் எனக்கு மன்னிப்பு கொடுக்க முடியும், இவரால் என்னை பேரின்ப வீட்டில் ஏற்றுக்கொள்ள முடியும், ஏனென்றால் இவர் இறை மகன் என்று அவருடைய அதிகாரத்தை, அந்த இறைவனுடைய அதிகாரத்தை அவன் ஏற்றுக்கொள்கின்றான். இரண்டாவதாக மனம் மாறுகின்றான். மூன்றாவதாக நாம் கேட்டது என்ன பண்றான்? மன்னிப்பு கேட்கின்றான். இவன் இவை அனைத்தையும் செய்ததனால் இறைவனுடைய இரக்கம் அவனுக்கு அங்கே கொடுக்கப்படுகின்றது. அவன் இறைவனுடைய இரக்கத்தினால் அன்றி வேறு எதையினாலேயும் அவன் விண்ணகம் அடையவில்லை. தன்னுடைய நல்ல செயலால் அல்ல. அவன் செய்ததெல்லாம் தீய செயல்கள், அவன் செய்ததெல்லாம் கொலை, கொள்ளை, இல்லை பிறரை ஏமாற்றி சொத்துக்களை அல்லது பொருட்களை அபகரித்தல். தன்னுடைய நல்ல செயல்களால் அவன் இறைவனை அடையவில்லை. இறைவனுடைய இரக்கத்தினால் மட்டுமே அவன் இறைவனோடு அந்த பேரின்ப வீட்டில் இருக்க சென்றான். வேறு எதனாலும் இல்லை. தன்னுடைய நல்ல செயலால் அல்ல, நல்ல நல்ல பணிகளால் அல்ல, நல்ல வார்த்தைகளால் அல்ல, இறைவனின் இரக்கம். இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த இறைவனின் இரக்கம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது? இறைவனின் இரக்கம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுது? பொதுவாக சொல்வார்கள், இரக்கம் என்பது, இறைவனுடைய இரக்கம் என்பது அல்லது பரிவு என்பது தகுதி இல்லாத நமக்கு கொடுக்கப்படுகிறது என்று. இரக்கம் என்றால் தகுதி இல்லாதவர்கள் மீது காட்டப்படுகின்ற ஒரு செயல், ஒரு கருணை, அதான் இரக்கம். இந்த இரக்கம் இங்கு யாருக்கு? திருடனுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இரக்கம் யாருக்கு பொதுவாக கொடுக்கப்படுகிறது என்றால், சீராக் ஞானாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அழகாக சொல்லியிருப்பார். சீராக் ஞானாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம்,
ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்துக்காகக் காத்திருங்கள்.
ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவருடைய இரக்கத்திற்காக காத்திருங்கள். அவன் காத்திருந்தான், அவன் இரக்கத்திற்காக காத்திருந்தான். என்ன ஒண்ணு? ஆண்டவருக்கு அஞ்சினான். அதை தான் சொல்லலாம், நீ கடவுளுக்கு பயப்படுவதில்லையா? அதை கேட்டான். தன்னோடு இருந்த இன்னொரு திருடன் ஆண்டவர் இயேசுவை பழித்துரைத்தும் போது அவன் சொன்ன வார்த்தை, நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா? அப்படின்றால் இவன் கடவுளுக்கு பயப்பட்டான், இவன் கடவுளுக்கு பயப்பட்டான், அஞ்சினான். அதனால் இறைவனுடைய இரக்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதுதான் அந்த சீராக் ஞானாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, ஆண்டவருக்கு பயப்படுவோரே, அவருடைய இரக்கத்திற்காக காத்திருங்கள்.
அவன் ஆண்டவருக்கு அஞ்சினான், ஆண்டவருக்கு பயப்பட்டான், அவனுடைய இரக்கத்திற்காக காத்திருந்தான். அங்கு இரக்கம் அவனுக்கு உடனே காட்டப்பட்டது, உடனே கொடுக்கப்பட்டது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே 2ஆம் அதிகாரத்தில் 4-5 வரை வாசித்தோம் என்றால் இன்னும் இறைவனுடைய இரக்கம் யாரை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பது நமக்கு வாசிக்கலாம். எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்கள்
ஆனால் கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர். அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார்.
வாசிங்க.
குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாயிருந்த நாம் அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெறச் செய்தார்.
குற்றங்களின் காரணமாக இறந்தவர்களாக இருந்த நாம், குற்றத்தின் காரணமாக பாவத்தின் காரணமாக இறந்தவர்களாக செத்தவர்களாக இருந்த நாம், வாசிங்க,
அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெறச் செய்தார்.
அவ்வன்பின் மூலம் இணைந்து அவரோடு இணைந்து உயிர்த்தெழச் செய்தார். காரணம் அவருடைய இரக்கம். ஆக குற்றத்தில் அதான் அந்த சிலுவையில் தொங்கிய அந்த கள்வனும் பாவத்தில் இறந்து வாழ்ந்தான், இருளில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த ஒரு நிமிடம் மனம் மாறினான். அந்த ஒரு நிமிடம் மனம் மாறினான். ஆண்டவரின் பேரன்பு அங்கு அவனுக்கு காண்பிக்கப்பட்டது. ஆண்டவருடைய பேர் இரக்கம் அவனுக்கு காட்டப்பட்டது. அவன் மன்னிக்கப்பட்டான். ஆண்டவரோடு இறைவனோடு அந்த விண்ணகத்திற்கு சென்றான். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவை அனைத்திற்கும் காரணம் கடவுள் நம்மை அன்பு செய்தார், நம்மை அன்பு செய்கிறார். அதே போல அவருடைய இரக்கம் காட்டுகிறார். இதுதான் அந்த சிலுவையில் தொங்கிய கள்வனுக்கு கிடைத்தது. அந்த சிலுவையில் தொங்கிய கள்வனுக்கு கிடைக்க காரணம் அவனுடைய மனநிலையும் அவனுடைய மனமாற்றமும் அவனுடைய மன்னிப்பும் அவனுடைய இறைவேண்டலும். இறையேசுவில் பிரியமானவர்கள், நம்முடைய இறைவேண்டல்கள் நம்முடைய ஜெபங்கள் இத்தகையதாக பல நேரங்களில் அமைகிறதா என்றால் இல்லை. நாம் இதை சிந்தித்து பார்க்க இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒருவேளை அதை மனதில் வைத்துத்தான் உங்களுடைய தந்தை இந்த 9 நாட்களாக இறைவேண்டலின் அந்த கருத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்னமோ. நம்முடைய இறைவேண்டலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த, நம்முடைய இறைவேண்டல்கள் ஒருவேளை தவறான முறையில் இருந்தால், சுயநலமாக இருந்தால், அதிலிருந்து ஒரு மாற்றத்தை, ஒரு விடிவை உண்டாக்க தேர்ந்தெடுத்து இந்த தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்னமோ தெரியவில்லை. உண்மையில் ஒரு அருமையான தலைப்பை தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை நாம் சற்று நம்முடைய பாணியில் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய சூழ்நிலையை வைத்துக் கொள்வோம். இந்த திருடனை விட இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவருக்காக இறைவனுக்காக நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம், இறை கட்டளைகளை கடைபிடித்து. அந்த திருடன் இயேசு வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ பேர் இறைவனுக்காகவே இறை கட்டளைகளை கடைபிடித்து அப்படியே வாழ்ந்திருக்கலாம். அவர்களுக்கும் விண்ணகத்தில் இடம் இருந்திருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் தீயதே செய்து, வாழ்நாள் முழுவதும் பாவத்தையே செய்து பிறருடைய மனதை நோகடித்த இந்த திருடன் கடைசி நேரத்தில் சாகும் தருவாயில், ஒரு மணி நேரம் சாகுவதற்கு முன்பாக மன்னிக்கப்பட்டு ஆண்டவரோடு விண்ணகத்திற்கு செல்கின்றான். இது நியாயமா? இது நியாயமா? வாழ்நாள் முழுவதும் நல்லவனாக ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கும் அதே நிலைமை. வாழ்நாள் முழுவதும் எல்லா தீயதையும் செய்கிறான், எல்லா பாவத்தையும் செய்கிறான், எல்லாராலும் தூற்றப்படுகிறான், எல்லாராலும் இகழப்படுகின்றான். ஆனால் கடைசி நிமிடத்தில் சாகுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஆண்டவரால் மன்னிக்கப்பட்டு விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறான். இது நியாயமா? சொல்லுங்க, நியாயமா? நியாயமா அநியாயமா? நியாயம். ஏன் சொன்னா ஏன்னு சொல்லணும்ல. என்னம்மா? மனம் மாறி மன்னிப்பு கேட்டான். அப்ப நம்மளும் அப்படி இருந்துடலாமா? வாழ்நாள் ஃபுல்லா பாவம் செஞ்சுட்டு கடைசியில் மனம் மாறி மன்னிப்பு கேட்டா போதுமா? போதுமா? அப்படி இல்லை, அப்படிதானே? அப்படி இல்லை, அப்படிதானே? மத்தேயு எழுதிய நற்செய்தி 20ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்தில் நான் வாசித்தோம் என்றால் ஒரு உவமையில் ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லியிருப்பார் இதை பற்றி. மத்தேயு எழுதிய நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள்.
இதே நிலைமை தான். இதை தான் நான் கேள்வியாக கேட்டேன். இதுதான் நான் கேள்வியாக கேட்டேன். பகல் ஃபுல்லா இதோ நாங்கள் வேலை செஞ்சிருக்கோம் இந்த வயலில், எங்களுக்கு கொடுக்குற அதே சம்பளத்தை இந்த கடைசியா வந்து ஒரு மணி நேரம் வேலை செஞ்சவங்க கொடுத்துருக்கேன், இது நியாயமா? இது நியாயமா? இல்லை. அதே அதிகாரத்தில் அந்த 15ஆம் வசனத்தை தொடர்ந்து வாசிங்க.
எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா?
ஆண்டவர் நம்ம இப்படி கேட்குற கேள்வியை பார்த்து இவரை தான் சொல்றாரு, எனக்குரியதை நான் கொடுக்க எனக்கு உரிமை இல்லையா? இல்லது நான் அவனுக்கு இரக்கம் காட்டுறேனே உனக்கு பொறாமையா? அன்பார்ந்தவர்களே, இது எதை காட்டுகிறது என்றால், அதுக்காக நாம் கடைசி வரை காத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா முடிவு எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இறைவன் விரும்புவது ஒரு தூய வாழ்க்கை. ஆனால் அவர் விரும்புவது மனமாற்றம். மனமாற்றம். நீ பாவத்தில் இருக்கலாம், எவ்வளவு பெரிய பாவத்தை இருக்கலாம், எவ்வளவு நாள் நாள் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், பிறந்ததிலிருந்து பாவ வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், நல்லதே நினைக்காமல் வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் உண்மையிலே உன்னுடைய பாவத்தை நினைத்த அந்த நல்ல கள்வனை போல கடவுளுக்கு அஞ்சி இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும்போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதைத்தான் இது நமக்கு எடுத்துரைக்கின்றது. இதுதான் இந்த நிகழ்வு நமக்கு அதைத்தான் எடுத்து காட்டுகிறது. அந்த நிலையில் கூட ஆண்டவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நம்மை அன்பு செய்கின்றார், நம்மை அன்பு செய்கின்றார். நாம் எப்படி இருந்தாலும் அப்படியே நம்ம கடவுள் அன்பு செய்கிறார். அழகான ஒரு நிகழ்வு சொல்வார்கள், இந்த கதை உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
இந்த கதவு கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இல்லை நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 100 ரூபாய் தாள் புதுசாக இருந்தாலும் அதே மதிப்பு தான், பழசாக இருந்தாலும் அதே மதிப்பு தான், சாக்கடையில் விழுந்தாலும் அதே மதிப்பு தான். அதுக்கு மதிப்பு குறைவில்லை. நாமும் ஆண்டவரின் பார்வையில் அதே தான். நீங்கள் பரிசுத்தமான வாழ்க்கையில் வாழ்ந்தாலும், பாவ வாழ்க்கை வாழ்ந்தாலும், அல்லது கடவுளை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தாலும், இல்லை கடவுளே இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவருடைய பார்வையில் நாம் ஒன்று. ஏனென்றால் அவர் நம்மை அன்பு செய்கின்றார். நாம் அவருடைய பார்வையில் விலை மதிப்பேற பெற்றவர்கள். ஏசாயா இறைவாக்கினர் அழகாக சொல்வார், இறைவனுடைய பார்வையில் நாம் விலை மதிப்பேற பெற்றவர்கள், ஏனென்றால் அவர் நம்மை அன்பு செய்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நல்ல கள்வனுக்கு இரக்கம் அந்த நொடியில் கிடைக்க காரணம் அவருடைய இரக்கமும் அவருடைய அன்பும். அதற்கு அவன் எடுத்த முயற்சி, அவன் எடுத்த அந்த ஒரு நிகழ்வு, தன்னுடைய பாவத்தை தன் கடைசி நிலையில் உணர்ந்து கோரிய மன்னிப்பு, ஒரு உண்மையான மன்னிப்பு, ஒரு உண்மையான இறைவேண்டல். அதனால்தான் இறைவன் அவனுக்கு அந்த நிலையில் இரக்கம் காட்டினார். அவன் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தான், சாகும் தருவாயில் இருந்தான். அவனுக்கு அந்த நிலையில் கூட மன்னிப்பு கொடுத்தார். காரணம் அவனுடைய உண்மையான மனமாற்றம், அந்த ஆத்மாவிலிருந்து வந்த ஜெபம் வெளிப்படையாக வர. பலம்பால் நம்முடைய ஜெபங்கள் வெளிப்படையாக இருக்கும், வெளியிருந்து வரும். ஒரு ஏனோதானோ ஜெபிப்பது உண்டு, ஒரு ஆழ்ந்த சிந்தனை இல்லாத ஜெபங்களை நாம் ஏறெடுப்பது உண்டு. உண்மையில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவரை நோக்கி வரும்போது அது அந்த நொடியே கேட்கப்படுகிறது இறைவனால். இறைவனால் அந்த நெறியே நமக்கு கொடுக்கப்படுகின்றது. காரணம், இறைவன் நம்மை அன்பு செய்கிறார். நாம் எவ்வாறு இருக்கின்றோம் அவ்வாறே. நான் எப்படி இருந்தாலும் செய்தான், பாவத்தில் இருந்தாலும் செய்தான், இல்லை இறைவனை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தாலும் செய்தான், இறைவன் நம்மை அன்பு செய்கிறார். நாம் வருவோம் என காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஊதாரி தந்தை உவமையில் சொல்வது போல, அந்த காணாமல் போன மகன் திரும்பி வருவான் என தந்தை வழிமேல் விழி வைத்து காத்திருந்தது போல, நாம் பாவம் செய்திருந்தால், இறைவனை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தால் அவரிடம் வர அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். நாம் அவரிடம் வர முயற்சி எடுக்க வேண்டும். நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவர் நம்மை நோக்கி ஓடி வருகின்றார். அதுதான் அந்த தந்தை, அந்த ஊதாரி தந்தை நிகழ்வு, அந்த காணாமல் போன நிகழ்வில் நாம் வாசிக்கின்றோம். இறைவனும் நம்முடைய மனமாற்றத்திற்காக, நம்முடைய உண்மையான இறைவேண்டலுக்காக காத்துக் கொண்டிருக்கிற அந்த நல்ல கள்வனை போன்ற இறைவேண்டலுக்காக. இன்னொன்று, இறைவன் யார் வேண்டுமெனாலும் இரக்கம் காட்டலாம். நம்ம ஒரு கண்டிஷன் போடக்கூடாது. நல்லா இருந்தாதான் இறைவனுடைய இரக்கம் இருக்கும், இறைவனுடைய கருணை இருக்கும், பரிவு இருக்கும், அல்லது அன்பு இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. எல்லோர் மேலும் இருக்கும். இன்னொன்று, ஒரு சிலருக்கு இல்லாமல் கூட போகலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னை இறைவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எதை செஞ்சாலும் எனக்கு அடிமேல் அடி வருது. வேறு சிலர் எதை செஞ்சாலும் ஆசீர்வாதமாக அமைகிறது, இரக்கமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அவர் யார் யார் மீது விரும்புகிறாரோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார். அதைத்தான் இந்த விடுதலை பயணம் 33ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் அழகாக வாசிப்போம். அவர் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறாரோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார். யார் மீது பரிவு காட்ட விரும்புகிறாரோ அவர் மீது பரிவு காட்டுகின்றார்.
விடுதலை பயணம் 33:19, 19 பாதியிலிருந்து வரும்.
அவர் என் இறையறத்தை முன்னும் பலத்த போர் செய்து ஆண்டவர் என்ற பெயரை முன்னும் அறியச் செய்யும். யார் யாருக்கு நான் பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு பரிவு காட்டுவேன். யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன் என்கிறார்.
ஆமாம், யார் யாருக்கு அவர் இரக்கம் காட்ட விரும்புகிறாரோ அவர்களுக்கு அவர் இரக்கம் காட்டுகிறார். அதைத்தான் அந்த நல்ல கள்வனுக்கும் அவர் இரக்கம் காட்ட விரும்பினார், இரக்கம் காட்டினார். அந்த நாள் முழுவதும் வெயிலில் வேலை செய்தவர்களை விட அந்த ஒரு மணி நேரம் வந்து அந்த வேலை செய்தவர்களுக்கு இரக்கம் காட்ட விரும்பினார், அவர்களுக்கு இரக்கம் காட்டினார். உங்களுக்கும் இரக்கம் காட்ட விரும்புகிறார், நமக்கும் இரக்கம் காட்ட விரும்புகிறார். நாம் அவரை தேட வேண்டும், அவரை நாட வேண்டும். இந்த நல்ல கள்வனை போல பாவத்தை முற்றிலும் உணர்ந்தவனாக, இறைவனுக்கு அஞ்சிய உள்ளத்தோடு, மன்னிப்பு கேட்ட ஒரு நல்ல உள்ளத்தோடு இறைவேண்டல் செய்யும் போது நம்முடைய இறைவேண்டல்கள், நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவரின் பாதத்திற்கு தூபம் போல எழுகின்றது. அவை நமக்கு பயன்களை, பலன்களை, ஆசீரை, மன்னிப்பை கொடுக்கக்கூடியதாக, நல்லதொரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, இத்தகைய ஒரு வரத்திற்காக இந்த நாட்களில் நாம் ஜெபிப்போம். நம்ம அள்ளித்தரும் ஆரோக்கிய அன்னையின் வாயிலாக நம்ம எதை கேட்டாலும், நம்ம எதை ஆழமான விசுவாசத்தோடு கேட்டாலும் அன்னை தர, ஆண்டவரிடமிருந்து கேட்டு தர தயாராக இருக்கின்றாள். நாம் அத்தகைய ஒரு விண்ணப்பத்தை இருப்போம். இந்த நல்ல கள்வனின் ஜெபமும் நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய, அவனுக்கு நம்பிக்கை அவன் நம்பிக்கை கொண்டிருந்தான். அதே போல இதை வாசிக்கின்ற அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக, ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு உந்துதலாக, இதோ நானும் ஆண்டவரிடம் என் நேரம் திரும்பினாலும் அவர் என்னை மன்னிக்க தயாராக இருக்கின்றார் என்கின்ற ஒரு பாடத்தை நமக்கு விட்டு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பாடத்தை இந்த நல்ல கள்வனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்வது விடாமல் நம்முடைய வாழ்வில் நாம் செய்ய முயற்சி செய்வோம், பின்பற்ற முயற்சி செய்வோம். அந்த இறை ஆசீர் நம்மை முழுவதுமாக ஆட்கொள்ளட்டும், நம்மை முழுவதுமாக வழிநடத்தட்டும். ஆமென்.